ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. ஆறாரா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அடுத்து இந்த ப்ரொமோ டூவில் ஒரு பிளான் போட்டாங்கல்ல, அது இப்போ ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஃபேக் நெக்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னையா சொல்றீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, அந்த மாதிரி ஒரு டாக்ஸ் வந்து உள்ளே போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஒன்று வந்து ஃபன் கேங், இன்னொன்று வந்து வன்மம் கேங் அப்படின்ற மாதிரி பிரித்து பேசிட்டு இருக்காங்க. அதனுடைய உண்மைத்தன்மை, விக்ரம் Sandra பேசிய கெட்ட வார்த்தைகள் ஏன் வெளியே வர மாட்டேங்குது, விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஒரு சைடு வந்து எல்லாம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அரோராவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கனியாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம விக்ரமா இருக்கட்டும். ஏன்னா இன்னமும் கேரக்டரில் யாரும் உள்ளே வரல அப்படிங்கிறத பிக் பாஸ் வந்து இன்னொரு தடவை எச்சரிச்சிட்டாரு இன்னைக்கு காலைல கூப்பிட்டு வச்சு. ஏன்னா காலைல ஒரு மீட்டிங் வந்து நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து மாடர்ன் டீம்ல இருந்து, ஏன்னா தோத்துட்டாங்க அவங்க அப்படின்றதுனால ஒரு தகவலை வெளியேற்றணும் கேரக்டர் இல்லாதவங்கள அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கேரக்டர்ல இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து கேரக்டராக இருந்தானா இல்லையாங்கிறத கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு கேரக்டர்ல அவன் இருந்திருக்கான். அதாவது எல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா கேரக்டர் மட்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பெர்ஃபார்மன்ஸையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. பெர்ஃபார்மன்ஸ் எதுவுமே இல்லை. அவன் கேட்டால் இப்படியே அமைதியாக இருந்தான், இன்ட்ரோவர்ட் அப்படின்றான். இன்ட்ரோவர்ட் அப்படிங்கிறது இல்லை, அவன் வந்து காதல் வந்துடுச்சு ஆசையில் ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பொண்ணை கல்யாணம் பண்ணி காதல் பண்ணிட்டான் இந்த சிம்பு படத்தில், சரியா? அந்த பள்ளம் கேரக்டர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அந்த கேரக்டர் கொடுக்கும்போது நீ அதை பண்ணல. அந்த கேரக்டர் அப்படிங்கிறப்ப அது சேர்ந்து தான் வரும். ஸோ கேரக்டர் நீ பண்ணல. அதுக்கடுத்து கேரக்டர் நிறையா வட்டம் வெளியே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, கமருதீன் தான். ஓகே, ஸோ அதுதான் நம்ம சொல்லியிருக்கணும் இந்த டீம் பொறுத்த வரைக்கும். ஓகே, ஆனால் எஃப்ஜே அதை விட வெளியே தெரியலங்கிறப்ப எல்லாரும் வந்து பேசுனது எஃப்ஜே வந்து வேலிடான எனக்கு தோணுது. ஓகே, அதுக்கடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டிருந்தீங்கன்னா மேபி பார்வதி ஆர் கமருதீன் வந்து சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். சபரி மெயினாக ஒரு கேரக்டர் தான் இருந்தான், அதில் எந்த பிரச்சனை இல்லை. Sandra ஓரளவுக்கு ஓகே, வியானாவும் வந்து இல்லை அந்த அளவுக்கு. பட் கம்பேரிட்டிவ் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது வியானா வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ எஃப்ஜே வந்து வெளியே எடுத்துடுறாங்க, சரியா? எஃப்ஜே வெளியே எடுத்தோன்னே எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு நான் கேரக்டர் தான் இருந்தேன் பிக் பாஸ் ரெண்டுமே சொல்கிறாங்க. ஆனால் சபரி வந்து விஆர் சொல்லிட்டான், அதாவது நம்ம டிஆர் சொல்லிட்டான். மிச்சம் எல்லாருமே வந்து எஃப்ஜே தான் சொன்னாங்க. அது கரெக்டான ஒரு மூவ் தான். ஓகேவா? அடுத்து எஃப்ஜே வந்து பார்வதி சொல்லும் பொழுது கரெக்டாக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வதிட்டு அவன் சொன்ன அந்த பாயிண்ட் வந்து ரீசனிங் எல்லாமே கரெக்ட். ஏன்னா பார்வதி வந்து சண்டை போடும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களோட கேரக்டர் வந்து வெளியே வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்து கோவை சரளா மாதிரியே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா கோவை சரளாவை அதாவது அவங்க வந்து ஒழுங்காக பண்ணல, அந்த ரோலை வந்து என்ஹான்ஸ் பண்ணி அவங்க பண்ணல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ என்ன ஆகுதுன்னா பயங்கரமாக கத்துறாங்க, வெளியே வந்துடுறாங்க அடிக்கடி. கமருதீன் வந்து ரொம்ப மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கான், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க வந்துடுறான். அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து பண்ணும் பொழுது கரெக்டான சாய்ஸ் தான் எஃப்ஜே. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பிரச்சனை பண்ணும் பொழுதும் சரி, ஏதாவது சண்டை வரும் பொழுதும் சரி, பார்வதி அவங்களுடைய கேரக்டராகவே இல்லை. ஸோ கேரக்டராக இல்லாதது எனக்கு என்ன தோணுதுன்னா பார்வதின்னு சொல்லி ஒரே போடா ஓங்கி போட்டான் எஃப்ஜே. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி இந்த இடத்தில் எஃப்ஜே சொன்ன மாதிரி கேரக்டரில் இல்லை. Majority of the time Parvathi அப்படிதான் இருக்காங்க, சில நேரங்களில் மட்டும்தான் அப்படி வருது. கமருதீன் அதே மாதிரி தான். கமருதீன் கூட பார்வதி அளவுக்கு இல்லை, பட் பார்வதியோட கொஞ்சம் கம்பேர் பண்ண முடியுது. கம்பேரிட்டிவ்லி எஃப்ஜே, பார்வதி, கமருதீன் இந்த மூணு பேர் தான் சொல்லியிருக்கணும். கரெக்டாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டார் பிக் பாஸ் அப்படின்னா, நீ வந்து இந்த டாஸ்கில் பங்கு பெற முடியாது, நீ கிளம்பி திண்டுக்கல் பக்கம் போயிரு, இல்லை தூத்துக்குடி பக்கம் போயிரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சொல்லிட்டாங்க. உடனே எஃப்ஜே வெளியே வந்துட்டு பார்வதி பற்றி பயங்கரமாக தப்பாக பேச ஆரம்பிக்கிறான். அது வந்து தவறாக தான் இருந்தது. நீங்கள் ஒழுங்காக புரிஞ்சிக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கானா வினோத்தை வந்து திட்டுறான். ஆ என்ன சொன்னார்? கேரக்டர் இருக்க மாதிரி சொன்னா கேரக்டர் என் கேரக்டர் என்ன என்ன என் கேரக்டர் சொல்லுங்க, அதான் எனக்கு தெரியல சொல்லு அப்படின்றார் வினோத். ஆ என் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோவர்ட். ஸோ இன்ட்ரோவர்ட்னா யாருக்கிட்டையும் பேசாமல் ஒரு மூஞ்சி தொங்க போட்டு மூஞ்சி அவரே ஒரு மாதிரி உருன்னு வச்சுட்டு அந்த மாதிரி கேரக்டர் தான் நான் பண்ணணும். உங்களுக்கு புரியுதா? அதுதான் நான் பண்ணியிருக்கேன். ஆ சரிடா, அது ஓகே. பட் கன்னத்தில் முத்துல முத்தம் முன்னு அட கடனா கொடுத்தா தப்பு என்ன அப்படின்ற பாட்டு வரும்ல, அந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணியிருக்கலாம். இல்லை ஏதாவது பொண்ணை போய் அவன் வந்து வலிஞ்சிருக்கலாம், எவ்வளோ பண்ணியிருக்கலாம். இல்லை கல்யாணராமன் கமலஹாசன் மாதிரி பண்ணியிருந்தா கூட பண்ணியிருக்கலாம். ஆ சித்திர சிறுக்கி சுத்திர பொறுக்கி அப்படின்ற மாதிரி பொறுக்கி போய கேரக்டர் தான் நீ, சரியா? அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் நீ வந்து ஒழுங்கா பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு பாட்டு கூட பாடிருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம். இப்படியே சேரை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு போய் தூங்க சொல்லி சபரி நேரத்தை எவ்வளோ சொல்கிறான் நெக்லஸ் எடுத்து, அதெல்லாம் எடுக்காமல் போய் படுத்துக்கிட்டு உன் கூட டீமில் வந்து ஆப்போசிட்ல ஆதிரை இருக்கா, ஆப்போசிட்ல கனி இருக்கான்னு சொல்லிட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்கான் இந்த எஃப்ஜே. அதை தோல் வச்சு தொங்க போட்டா பார்வதி, எஃப்ஜே வந்து எதுவுமே பண்றது கிடையாது, சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் பார்வதிலாம் தோல் உரிக்கிறாங்க. அவங்களோட கேரக்டரை வந்து இவன் வந்து தோல் உரிக்கிறான். ஆக மொத்தம் எவனுமே கேரக்டர்ல இல்லை அப்படிங்கிறத என்னுடைய கூற்று. அதனால பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை கேன்சல் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். இதுக்கு வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை நான் சொல்றதுக்கு, ஓகேவா? நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு அப்படி தான் தோணி இருக்கும். உண்மையிலே நீங்கள் இந்த கேமை விரும்பி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த டாஸ்க் எல்லா சீசன்லையும் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இதில் ஒருத்தனை காட்டுங்க, நீங்கள் ஒழுங்காக கேரக்டரில் ஸ்டிக் ஆகிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை காட்டுங்க. அப்போ எவனுமே இல்லாத இந்த கேரக்டர் கேமில் எதுக்காக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அஸ் ரிவ்யூவராக எனக்கு வர கோவம் இதுதான். நியாயம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கணும். எவனுமே கேரக்டர் இல்லாததுக்கு எவனுக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது. பிக் பாஸ் இந்த கோட்டை இன்னைக்கே அழிச்சு இன்னைக்கே வந்து இந்த டாஸ்க்கை முடிச்சு நாளைக்கு பெஸ்ட் ஒர்ஸ்ட் போய் இப்படியே பண்ணிடுறது பெட்ரு எனக்கு தெரிஞ்சு. இந்த ஈவினிங் மேலே டாஸ்க் கண்டினியூ பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேலிடாக இருக்குமாங்கிறது தெரியல, ஓகேவா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க எடுத்து வச்ச நெக்லஸ் இருக்குல்ல, சுபிக்ஸா நெக்லஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. யோ என்ன சொல்கிறேன் அப்படின்றீங்களா? எனக்கே ரொம்ப ஷாக்கு தான். ஆக்சுவலாக அது ஃபேக்கா ஒரிஜினலாங்கிறது நம்ம பார்த்துட்டோம் ப்ரோமோல, அதை எடுத்து அவங்களுடைய இதுதான், ஏன்னா அடுத்து பரபரப்பாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அது ஃபேக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறானுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு கத்தி படத்தில் வந்து பிஜிஎம் பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணி நேற்று நைட்டு தூங்குறோட சரி. அதுக்கடுத்து இன்றைக்காச்சும் உருப்படியாக பிளான் போடுவாங்கன்னு பார்த்தா போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, மூணு பேர் போய் நகைக்கிட்ட நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம். சரியா? யார் யார் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ம் நான், கானா வினோத்து, அப்புறம் சபரி. ஓகே, யார் யார்? கானா வினோத்து, சபரி, கமருதீன். ஸோ மூன்று பேரில் இப்படியே போவோம். அதில் வந்து ஃபேக் நெக்லஸ் கையில் வந்து கமருதீன் வச்சுருப்பான், அதை எடுத்துகிட்டு ஓடுற மாதிரி ஓடணும் ஒரு பக்கம். உண்மையான நெக்லஸை சபரி எடுத்துகிட்டு ஓடுற மாதிரி ஓடணும் இன்னொரு பக்கம். சரியா? கானா வினோத்தும் வந்து ஏதோ எடுத்துகிட்டு ஓடுற மாதிரி ஓடணும். மூணு பேர் ஓடுற மாதிரி யார் எடுத்தாலும் தெரியக்கூடாது. ஓகே, ஸோ கமருதீன் எடுத்தான்னு சொல்லுவாங்க, இல்லை கானா வினோத் எடுத்தான்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சபரி எடுத்தான்னு சொல்லுவாங்க, இல்லை மூணு பேர் எடுத்தான்னு சொல்லி அந்த குண்டை சொல்லிட்டான் பாருங்க, விக்ரம் மக்கள் மக்களா விக்கலா விக்கல் விக்ரம் அந்த மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. யாருன்னு சொல்லு தெளிவா, மூணு பேர் எப்படி சொல்லுவேன், நான் எடுக்கல சும்மா தான் ஓடினேன் கூட போய் அப்படின்னா என்ன பண்ணுவேன், நான் தொடவே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ கமருதீன் போய் எடுத்து தூக்கி போட்டான். வழக்கம் போல நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரொமோட்டூரில் தூக்கி போட்டான் இவங்க பிளான் படி. சரியா? ஆனால் அவங்க எடுக்க வச்ச ஒரு ஃபேக் நெக்லஸை தூக்கி போட்டாச்சு. ஒரிஜினல் நெக்லஸ் யார் கையில் இருக்குன்னா சபரி கையில் தான் இருக்கணும். சபரி மறைச்சு வச்சிருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் சபரி என்ன பண்ணிட்டான், போகிற போக்கில் சுபிக்ஷா கிட்ட அது விழுந்துருச்சா இல்லை சுபிக்ஷா கிட்ட கொடுத்துட்டானா இல்லை என்ன அப்படிங்கிறத நம்ம லைவ் பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். சரியா? ஆனால் சுபிக்ஷாட்ட இருக்கிற நெக்லஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் தான், அது ஃபேக்கே கிடையாது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த கேமில் கடைசி என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சு போனது இவங்களுடைய கேம் தான். ஓகே, ஸோ இங்கேயும் வந்து ரெட்ரோ டீம் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மேபி நைட் இந்த டாஸ்க் கண்டினியூ ஆச்சுன்னா ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். அது வந்து எனக்கு சூரிட்டி கிடையாது. இன்னொன்று நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஒன்று என்ன சொல்கிறேன்னா, விக்ரம் வந்து ஒரு கேடுகட்ட வார்த்தை பேசுகிறான். அதாவது இந்த இன்னர்ஸை வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வைக்கிறான். அதை பற்றி இன்னும் நிறைய வார்த்தை விட்றான் விக்ரம். அதெல்லாம் வந்து விக்ரம் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ண மாட்டேன். Sandra சுபிக்ஷாவை நாயின்னு சொல்கிறான். ஸோ திருப்பி அதையும் அட்ரஸ் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி ரொம்ப வேறுபாடு காட்டுறீங்க விஜய் சேதுபதி அவர்கள் அப்படிங்கிறது இதை மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சம்பவம் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வன்மம் கேங்கு அன்பு கேங்கா, அதாவது பா பாசமான ஃபன் கேங்கா. டேய், இப்போ இதே சுச்சுவேஷனில் கனி கேங் நெக்லஸ் தொலைச்சிருந்தாங்கன்னு வைங்க, இந்நேரம் இவங்க ஜாலியாக இருந்திருப்பாங்க, அவங்க வன்மத்தை கக்கிருப்பாங்க, அவ்வளோதான். இந்த டாஸ்க் is all about அதுதானே, அது வன்மம் கிடையாது, it's part of game அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.